வணக்கம் நண்பர்களே இன்னைக்கு நாம பார்க்க போகிறது வைரமுத்து அவர்கள் எழுதிய இந்த பூக்கள் விற்பனைக்கு அல்ல அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் இருந்து ஒரு சின்ன கவிதை பார் உன்னைச் சுற்றி ஒளிவட்டம் தோன்றும் உலகம் அர்த்தப்படும் ராத்திரியின் நீளம் விளங்கும் உனக்கும் கவிதை வரும் கையெழுத்து அழகாகும் தபால்காரன் தெய்வமாவான் உன் பிம்பம் விழுந்தே கண்ணாடி உடையும் கண்ணிரண்டும் ஒளிகொள்ளும் காதலித்துப்பார் தலையணை நினைப்பாய் மூன்று முறை பல் துவாக்குவாய் காத்திருந்தால் நிமிஷங்கள் வருஷம் என்பாய் வந்துவிட்டால் வருஷங்கள் நிமிஷம் என்பாய் காக்கை கூட உன்னை கவனிக்காது ஆனால் இந்த உலகமே உன்னையே கவனிப்பதாய் உணர்வாய் வயிற்றுக்கும் தொண்டைக்குமாய் உருவமில்லா உருண்டை ஒன்று காண்பாய் இந்த வானம் இந்த அந்தி இந்த பூமி இந்த பூக்கள் எல்லாம் காதலை கௌரவிக்கும் ஏற்பாடுகள் என்பாய் காதலித்துப்பார் இருதயம் அடிக்கடி இடமாறி துடிக்கும் நிசப்த அலைவரிசைகளில் உனது குரல் மட்டும் ஒளிபரப்பாகும் உன் நரம்பே நானேற்றி உனக்குள்ளே அம்புவிடும் காதலின் திரைச்சேலையை காமம் கிழிக்கும் ஹார்மோன்கள் நைல் நதியாய் பெருக்கெடுக்கும் உதடுகள் மட்டும் சகாராவாகும் தாகங்கள் சமுத்திரமாகும் பிறகு கண்ணீர் துளிக்குள் அடங்கும் காதலித்துப்பார் பூக்களில் மோதி மோதியே உடைந்து போக உன்னால் முடியுமா அகிம்சையின் இம்சையை அடைந்ததுண்டா அழுகின்ற சுகம் அறிந்ததுண்டா உன்னையே உனக்குள் புதைக்க தெரியுமா சபையில் தனிமையாகவும் தனிமையை சபையாக்கவும் உன்னால் ஒண்ணுமா அத்வைதம் அடைய வேண்டுமா ஐந்தங்குல இடைவெளியில் அமிர்தம் இருந்தும் பட்டினி கிடந்து பழகியதுண்டா காதலித்துப்பார் சின்ன சின்ன பரிசுகளில் சிலிர்க்க முடியுமே அதற்காக வேணும் புலன்களில் வருத்தி புதிப்பிக்க முடியுமே அதற்காக வேணும் ஆண் என்ற சொல்லுக்கும் பெண் என்ற சொல்லுக்கும் அகராதியில் ஏறாத அர்த்தங்கள் விளங்குமே அதற்காக வேணும் வாழ்ந்து கொண்டே சாகவும் முடியுமே சேர்த்து கொண்டே வாழவும் முடியுமே அதற்காக வேணும் காதலித்துப்பார் சம்பிரதாயம் சட்டை பிடித்தாலும் உறவுகள் உயிர் பிழிந்தாலும் விழித்து பார்க்கையில் உன் தெருக்கள் களவு போயிருந்தாலும் ஒரே ஆணியில் இருவரும் சிக்கன சிலுவையில் அறைபட்டாலும் நீ நேசிக்கும் அவனோ அவளோ உன்னை நேசிக்க மறந்தாலும் காதலித்துப்பார் ஸ்வர்க்கம் நரகம் இரண்டில் ஒன்று இங்கேயே நிச்சயம் காதலித்துப்பார் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திப்போம்